பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும் முயற்றுவன் ஓங்கொளி வண்ணன் எம்மானை இயற்றிகழ் சோதி இறைவனும் ஆமே. திருமூலர் இந்த பாட்டில் தான் எப்போதுமே சிவபெருமானோட நினைப்பில் இருக்கிறத பற்றி இந்த பாட்டில் சொல்கிறாரு. நான் எப்போதுமே தினமும் நந்தி அப்படிங்கிற பேர் கொண்ட இறைவனோட புகழை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ராத்திரியும் பகலும் அந்த சிவபெருமானை என் மனசில் வச்சு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உயர்ந்த ஒளி வடிவமாக இருக்கிற அந்த இறைவனை அடையிறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சிவபெருமானோட அந்த ஜோதி வடிவம் அது இயல்பாகவே உள்ளதாகும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு.